மகன், நான் தான் சொன்னேன், வீட்டுக்கே அன்புலன்னு பேர் வச்சோம், அன்பு வைத்த மகன். ஏன்னு அவருடைய தலைப்பெழுத்தை இன்சியலா வாசப்படி வச்சிருக்கிற மகன் சொல்லியே கேட்காதவர், அவர் என்ன மனசுக்கு படுதோ அதான் செய்வார். இந்த மா நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் செய்வார். என்னை எதிர்த்து சேலத்தை தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை, நாங்க கோழை இல்லை, ஆனா எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஏன் இப்ப இவர் தான் வந்தார், நம்ம அண்ணன் ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா தான் வந்தாரு, அதிமுக சைதை துரைசாமி அண்ணன் வந்தாரு.
அவர் ஒரு கட்சி சார்பில் வரலையே. கட்சி சார்பில் அவர் எந்த ஒரு கட்சி சார்பில், ஆடிட்டர் குருமூர்த்தி எந்த ஒரு கட்சி சார்பில்
ஏங்க ஏங்க ஏன் அவர் கட்சிக்காரர் தானே அவரு? ஏங்க அவர் பிஜேபியோட ஆலோசகர் தானே அவரு?
அவர்
சைதை.
சைதை துரைசாமி அண்ணன் அதிமுகவுடைய முன்னாள் மேயரு. ஏன் இப்ப செல்லு பிறந்தை ஒண்ணு வச்சுக்கோங்க, நான் நான் செல்லு பிறந்தை பத்தி சொல்லி ஆகணும். சட்டமன்றத்துக்குள்ளேயே விவாதம் நடக்கும் பொழுது ஒரு ஒரு நாளும் எங்க கட்சியை பத்தியோ ஐயா பத்தியும் பேசுவாரு. பேசிவிட்டு சொல்லுவாரு, இது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில என்னுடைய தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார். ஐயா மருத்துவர் ஐயா மேல எனக்கு இருக்கிற தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார். அதே மாதிரி இடஒதுக்கீட்டை பத்தி ஒரு விவாதம் வந்துச்சு.
இன்னொன்னு
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சட்டமன்றத்தில் எங்களுடைய தலைவர் ஜி கே மணி அவர் பேசும்பொழுது சொன்னாரு. அப்ப சொன்னாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அவரு திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு ஆதரவாக பேசினார். மகன், நான் தான் சொன்னேன், வீட்டுக்கே அன்புலன்னு பேர் வச்சோம், அன்பு வைத்த மகன். ஏன்னு அவருடைய தலைப்பெழுத்தை இன்சியலா வாசப்படி வச்சிருக்கிற மகன் சொல்லியே கேட்காதவர், அவர் என்ன மனசுக்கு படுதோ அதான் செய்வார். இந்த மா நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் செய்வார். என்னை எதிர்த்து சேலத்தை தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை, நாங்க கோழை இல்லை, ஆனா எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஏன் இப்ப இவர் தான் வந்தார், நம்ம அண்ணன் ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா தான் வந்தாரு, அதிமுக சைதை துரைசாமி அண்ணன் வந்தாரு.
அவர் ஒரு கட்சி சார்பில் வரலையே. கட்சி சார்பில் அவர் எந்த ஒரு கட்சி சார்பில், ஆடிட்டர் குருமூர்த்தி எந்த ஒரு கட்சி சார்பில்
ஏங்க ஏங்க ஏன் அவர் கட்சிக்காரர் தானே அவரு?
அவர்.
ஏங்க அவர் பிஜேபியோட ஆலோசகர் தானே அவரு?
சைதை.
சைதை துரைசாமி அண்ணன் அதிமுகவுடைய முன்னாள் மேயரு. ஏன் இப்ப செல்லு பிறந்தை ஒண்ணு வச்சுக்கோங்க, நான் நான் செல்லு பிறந்தை பத்தி சொல்லி ஆகணும். சட்டமன்றத்துக்குள்ளேயே விவாதம் நடக்கும் பொழுது ஒரு ஒரு நாளும் எங்க கட்சியை பத்தியோ ஐயா பத்தியும் பேசுவாரு. பேசிவிட்டு சொல்லுவாரு, இது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில என்னுடைய தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார். ஐயா மருத்துவர் ஐயா மேல எனக்கு இருக்கிற தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்லுவார்.
அதே மாதிரி இடஒதுக்கீட்டை பத்தி ஒரு விவாதம் வந்துச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சட்டமன்றத்தில் எங்களுடைய தலைவர் ஜி கே மணி அவர் பேசும்போது சொன்னாரு. அப்பா சொன்னாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அவரு திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு ஆதரவாக பேசினார். மகன், நான் தான் சொன்னேன், வீட்டுக்கே அன்புலன்னு பேர் வச்சோம், அன்பு வைத்த மகன். ஏன்னு அவருடைய தலைப்பெழுத்தை இன்சியலா வாசப்படியில் வச்சிருக்கிற மகன் சொல்லியே கேட்காதவர், அவர் என்ன மனசுக்கு படுதோ அதான் செய்வார். இந்த மா நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் செய்வார். என்னை எதிர்த்து சேலத்தை தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை, நாங்க கோழை இல்லை, ஆனா எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது.